அர்ச்சனாவை எப்படியும் பணப்பெட்டியை எடுக்க வைக்க வேண்டும் என தினேஷ் சதி செய்கிறார். அதனால் அர்ச்சனாவை வெறுப்பேற்றியும் வருகிறார். இப்போது விஷ்ணுவும் அந்த வேலையை செய்கிறார்.
இதனால் கடுப்பான அர்ச்சனா விஷ்ணுவை வெளுத்து வாங்கிவிட்டார் என கூறலாம்.
விஷ்ணு அர்ச்சனாவிடம், என்னம்மா கேமராவில் ரிஜிஸ்டர் பண்ணுகிறாயா,
கேமராவையே பிடிச்சுக்கிட்டியா, கேமராவில் பதிவு பண்ணுகிறாயா என்று கமெண்ட் அடிக்கிறார்.
நக்கலாகவும் பேசுகிறார் விஷ்ணு. கோபமடைந்த அர்ச்சனா, என்ன ப்ரோ நக்கலாக பேசுகிறீங்க?
நான் என்ன செய்தால் உங்களுக்கு என்ன? நான் கேமராவில் பேசினால் என்ன வந்தது உங்களுக்கு? ப்ரோ, நீங்க சைல்டு ஆர்டிஸ்ட் போல நல்லா தானே பேசுனீங்க, இப்ப நக்கல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, என்னையே டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க.
இதில் என்ன நக்கல் வேண்டி இருக்கு? நான் அந்த கேமராவில் என்ன ரிஜிஸ்டர் பண்ணினா உங்களுக்கு என்ன? நான் எப்போது பேசினேன், எப்போது கேமராவிடம் ரிஜிஸ்டர் செய்தேன் என விஷ்ணுவை வெளுத்தெடுக்க ஆரம்பித்தார் அர்ச்சனா. விஷ்ணுவோ வழக்கம் போலவே பம்ம ஆரம்பித்து விட்டார். இல்லம்மா, நீ கேமரா கிட்டே நின்னுகிட்டு இருக்கியா, அந்த கேமராவும் உன்னை போக்கஸ் பண்ணதில்ல, அதனாலதான் சொன்னேன் என்கிறார். ஆனாலும் அர்ச்சனா விடாமல் சண்டையிடுகிறார். நானும் நேற்றிலிருந்தே பார்க்கிறேன், ரொம்ப ஓவரா நக்கலை பண்றீங்க. காலையில மொத்தமா உட்காந்து பேசிட்டு இருந்தீங்க, நானும் சரின்னு விட்டுட்டேன். அப்போது கூட நீங்க என்ன தனியா உட்காந்துட்டு விட்டத்தை பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டீங்க. நான் எதை பார்த்தாலும் உங்களுக்கு என்ன ப்ரோ? நீங்க கூட்டமா உட்காந்து காமெடி செய்து என்ன கிழித்து விட்டீர்கள்? உங்கள் காமெடி சிரிச்சு வயிறு வலியா வந்துடுச்சு. மொத்தமா உட்காந்து புறந்தானே பேசுறீங்க, சும்மா தேவையில்லாம நக்கல் பண்ணாதீங்க ப்ரோ என்று அர்ச்சனா விளாசி தள்ளுகிறார் விஷ்ணுவை. விஷ்ணு விட்டால் போதுமென ஓடிவிடுகிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை என்ன நண்பர்களே கூறுங்கள்.